Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ் தாங்க. வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ஒரு கிலோ வெந்தயக்கீரை எடுத்திருக்கேங்க. ஒரு கிலோ வெந்தயக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இங்கே பாருங்கள், நல்லா இதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க ஒரு அஞ்சாறு தடவை. சரிங்களா? இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு கிலோ ஃபுல்லாக தாங்க இது. நம்ம க்ளீன் பண்ணிட்டா இவ்வளோ தான் வந்தது. இதை நான் ஒரு ஓரம் வச்சிடுறேன். இப்போது ஒரு கால் கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதை வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பத்து இருபது பல் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு அதை நம்ம நல்லா இடிச்சுக்கலாங்க. இடிச்சுக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? அதையும் பார்த்துக்கலாம். இப்போ இதை வேர்க்கடலையை பார்த்துக்கலாங்க. கோல்டன் கலராக வறுத்துக்கலாங்க. அதே மாதிரி வெந்தயக்கீரையை நம்ம கட் பண்ணக்கூடாதுங்க, அப்படியே போட்டு பண்ணிக்கலாம். சரிங்களா? இது பொரியல் தான். நீங்கள் வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க ஒரு பொடி லாஸ்ட்டாக. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட சப்பாத்திக்கு சாதத்துக்கு கூட பிசைஞ்சு நான் சாப்பிட்லாங்க. சுகர்காரங்களுக்கு ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு இது. இந்த மாதிரி இப்போ சீசன் தாங்க வெந்தயக்கீரை, நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சரிங்க, இது வறுப்பட்டதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலையை வறுத்து கொட்டி வச்சிட்டேங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு ஜாஸ்தி எண்ணெய் விட தேவையில்லைங்க, ஏன்னா கீரை வதங்கணும் கொஞ்சமாகிடும். அதனால போதும், ரெண்டு டீஸ்பூன் தான் விட்டேன். தேவையான அளவு நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்தோம் இல்லைங்களா, சீரகம் எல்லாம் நான் இடித்து வச்சிட்டேங்க. இதை ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு சீரகம் போட்டுக்கலாங்க.
இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயப்பொடி போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும் அதுக்கும். வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பார்க்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம கீரையை போட்டுடலாங்க. வதங்கட்டும். ம் இப்போ வதங்கி வந்துடுத்துங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இந்த வெந்தயக்கீரையை போட்டுக்கலாங்க. இங்கெல்லாம் கட் பண்ண மாட்டாங்கங்க பொரிக்கிறதுக்கெலாம். அப்படியே இதை இலை இலையாக எடுத்து அப்படியே போட்டுருவோம் நாங்கள். கட் பண்ணால் கசப்பாயிடும் அப்படின்னு. இப்போ இது வதங்கிட்டோங்க. இதுங்க வதங்கின அப்புறம் நம்ம உப்பு போடலாம். ஏன்னா வதங்கின அப்புறம் பாருங்கள் ரொம்பவே கொஞ்சமாக ஆகிடும் இது, அதனால தான். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வதக்கினேன். சரிங்களா? பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வெந்தெடுத்து நல்லா. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துருவோம் கொஞ்சமாக. நான் வேர்க்கடலை பாருங்கள், வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோல் எடுத்துட்டேங்க. தோல் எடுத்துகிட்டு இதுலேயே போட்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நல்லா இதை இடிச்சுக்கிட்டேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இடிச்சிருவோம். இல்லை மிக்சிலனாலும் ஒரு ஓட்டு ஓட்டு நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் நம்ம ஒரு ட்ராப் கூட தண்ணி விடல பாருங்கள், அதுலேருந்து தண்ணி வரும். சரிங்களா? நம்ம இப்போ இதையும் அது கூடவே சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க. உப்பு போட்டாச்சு, வேர்க்கடலையும் தூவியாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு எட்டு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இது லோ ஃப்ளேமில் தான் செய்யணும் நீங்கள், சரிங்களா? இல்லைன்னா கருகிடும், கீரை வேகாது. அதனால் எட்டு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். அப்பப்போ கிளறி விடணும், சரிங்களா? ஓகே, பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்க பாருங்கள், தண்ணி விட்டுருக்குது. இப்போ நம்ம இதை கொஞ்சம் தராவி கொடுக்கலாம். கிளறிட்டு இப்போது செக் பண்ணிக்கலாம் வெந்துட்டான்னு. வெந்துட்டான்னு பார்க்குறேன். உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு இந்த இந்த டைம்லேயே நம்ம பார்த்துக்கலாங்க, செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட் வைக்கலாம். இது லோ லோ ஃப்ளேமில் தாங்க இருக்குது. இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட் வைக்கலாம். நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சப்பாத்திக்கு, ஃபுல்கா, பராட்டா இது கூடலாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெரைட்டி சாதம் பண்ணிங்கன்னா தயிர் சாதம், தக்காளி சாதம் அது கூடலாம் வச்சு தொட்டுன்னு சாப்பிட்லாங்க. ஒரு ஒரு தடவை இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுகர் பேஷண்ட்காரங்களாக இருந்தால் இதை நீங்கள் அப்படியே சாதத்தை போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் போடணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேங்காய் போடணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி தேங்காய் பூ இதில் சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டாக. ஏன்னா வேர்க்கடலை வேலை போ வேறு நம்ம போட்டிருக்கோம், அதனால் அதுவே போதுங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதாங்க. ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், சுத்தமாக தண்ணியில் வெந்தெடுத்து நல்லா. அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச கீரை ரெடி ஆகிடுத்துங்க. சூப்பராக வந்திருக்கு, சரிங்களா? ஒரு கிலோ கீரைங்க இது. பாருங்கள், எவ் எவ்வளோ எவ்வளோ வதங்கி எவ்வளோ கொஞ்சமாக ஆகிடுது, சரிங்களா? இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு நான் சொன்ன மாதிரியே ஃபுல்கா, பரோட்டா கூட இல்லைன்னா தயிர் சாதம் கூடலாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.